ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட சத்தோஷி ஆப்பை வந்துட்டு இப்போ நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு கிளைம் இருந்ததுன்னா கிளைம் ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க, ஓகேங்களா? கிளைம் கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூ வெர்ஷன் அப்டேட் வந்திருக்கும். ஸோ இதை அப்டேட் பண்ணுங்கள். இதை அப்டேட் பண்ணுறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னா, உங்களுடைய இந்த காயின்ஸ் எவ்வளோ இருக்குது, இந்த ஹேஷ் பவர் எவ்வளோ இருக்குது, இந்த டீம் எவ்வளோ இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் எத்தனை ப்ராஜெக்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்கீங்க, ஓகேங்களா? நீங்கள் எத்தனை ப்ராஜெக்டில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டுருக்கீங்க, அதில் எவ்வளோ காயின்ஸ் வந்துட்டுருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக இந்த ஹேஷ் கார்டு எத்தனை இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு கார்டு இருக்குது எனக்கு. கிஃப்ட்டு கார்டு இது எத்தனை இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ மொத்தம் இது பத்து கிஃப்ட் கார்டு எனக்கு இருக்குது. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்துக்கிறீங்க. ஸ்க்ரீன்ஷாட் இந்த பேஜை எடுத்ததுக்கப்புறமா உங்களோட டீம் செக் பண்ணிக்கோங்க. எப்படி டீம் போயிட்டுருக்கு, யார் யாரெல்லாம் வந்துட்டு ஆக்டிவில் இருக்காங்க, யார் யாரெல்லாம் இன்ஆக்டிவில் இருக்காங்க, எல்லாத்தையும் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ பார்த்து வச்சதுக்கப்புறமா உங்களோட இமெயில் ஐடி என்ன போட்டிருக்கீங்க நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இங்கே பாருங்கள், இமெயில் ஐடியில் எனக்கு ஃபஸ்ட்டு மூணு லெட்டர் தான் காட்டுது. ஸோ அதனால் உங்களோடதும் நீங்கள் என்ன பண்ணணும், இதை பார்த்து வச்சுக்கணும். பார்த்து வச்சுட்டு இந்த அசட்ஸில் இந்த அசட்ஸு இந்த மீ மீயை டச் பண்ண அதில் இந்த அசட்ஸ் இந்த இந்த கோடை டச் பண்ணணும், சரிங்களா? கோடை டச் பண்ணி உங்களோட அசட்ஸ்லாம் என்ன இருக்குன்றதை நீங்கள் பார்த்து வச்சுக்கணும், ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். என்ன காரணம் அப்படின்னா, ஏதாவது ஒன்று ரெண்டு நம்ம மிஸ் பண்ணிடுவோம். ஸோ அதனால் மாதிரி மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஸோ எல்லாத்தையும் இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டதுக்கப்புறமா இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த ஆப்பை வந்துட்டு அப்டேட்டுன்னு கொடுங்க. நீங்கள் கொடுத்தீங்கனாலே அப்டேட்டுக்கு போகும். ஸோ ப்ளே ஸ்டோருக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்துட்டு போகும். இது வந்துட்டு வெப்சைட்டில் போகுது. நீங்கள் வந்துட்டு ப்ளே ஸ்டோரை சூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஃபைலை, அதாவது ப்ளே ஸ்டோர் மூலிமா டவுன்லோட் ஆகாதவங்க இந்த ஃபைல் ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கோங்க. Get in Google Play Store வந்தாலே அதுவே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி நம்ம இங்கே கிளிக் பண்ணுறோம். பண்ண உடனே உங்களுக்கு இந்த இடத்துல அப்டேட் கேட்குது. எனக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ நம்ம அப்டேட் கொடுக்கலாம். அப்டேட் கொடுத்த உடனே இந்த ஆப் உண்மையிலே வேறு லெவலில் மாறப்போகுது. இப்போ இருந்த அப்பியரன்ஸ்லாம் இருக்காது. அப்பியரன்ஸ்னால் அப்பியரன்ஸ் அந்த அளவுக்கு அப்பியரன்ஸ் செமையாக மாறப்போகுது, ஓகேங்களா? ஸோ டேட்டா சேஃப்டி கொடுத்துருக்காங்க. So no data shared with other parties, ஓகேங்களா? ஸோ இதுதான். You can request delete you can request that data be deleted. நம்ம இந்த டேட்டா வந்து டெலிட் பண்ணோன்னா நம்ம டெலிட் பண்ணிக்கலாம். நம்மளோட டேட்டா இந்த கம்பெனியில் இருக்கக்கூடாதுன்னு நினச்சோன்னா. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஆப்பு, ட்ரஸ்டபுளான ஆப்பு. மொத்தம் தொண்ணூற்றி மூணாயிரம் பேர் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? தொண்ணூற்றி ஆறாயிரம் பேர் ரேட்டிங்கு, அதில் ஃபோர் பாயிண்ட் த்ரீ ரேட்டிங்கில் இருக்குது. யாராவது புரியாதவங்களாம் ரேட்டிங் கம்மியாக கொடுத்துருப்பாங்க, அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. சரி, நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓப்பன் கொடுப்போம். ஓப்பன் கொடுத்தோடனே சும்மா வேறு லெவலில் வந்துட்டு ஓப்பன் ஆகிருக்கு. பார்க்கவே ரொம்ப உற்சாகமாக செமையாக இருக்குது. மூணு மூணு விஷயங்கள் ஏதோ சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த மூணு விஷயங்கள் என்னன்றதை நம்ம படிச்சுக்கலாம், இல்லாட்டி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம், அப்புறம் கூட படிச்சுக்குவோம். ஸோ நெக்ஸ்ட்டு கொடுப்போம். நெக்ஸ்ட்டு கொடுத்து அடுத்ததும் நெக்ஸ்ட்டு கொடுப்போம். இப்போ ஃபைனலாக வந்துட்டு web three at your finger print. ஓகேங்களா? Your gateway to web three coming soon, easy wallet setup, secure transaction, A I powered trading. ஓகேங்களா? எல்லாமே வந்துட்டு வரப்போகுது. ஸோ நம்ம கெட்டிங் ஸ்டார்டட் கொடுக்கலாம். கொடுத்த உடனே என்ன கேட்குதுன்னா, நீங்கள் புது நபராக இருந்தீங்கன்னா சைன் அப். ஓகேங்களா? சைன் அப். பழைய நபராக இருந்தீங்கன்னா login to your account, login to your account அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம லாகின் டு அக்கௌண்ட் கொடுக்க போகிறோம். நம்மளுடைய அக்கௌண்ட் என்ன அப்படின்றத இப்போ நம்ம லாகின் பண்ணிடலாம். ஸோ என்கிட்ட ரெண்டு மெயில் ஐடி இருக்குது, எதுன்னு எனக்கு செட்டாக தெரியல, இருந்தாலும் நம்ம இங்கே லாகின் கொடுப்போம். ஸோ மெயில் ஐடி தப்பு. ஸோ மெயில் ஐடி வந்துட்டு கரெக்டாக நீங்கள் போடணும், போட்டு லாகின் கொடுக்கணும். நான் லாகின் கொடுத்துட்டேன். லாகின் கொடுத்த உடனே எனக்கு என்ன ஆகிடுச்சு அப்படின்னா, இப்போ ஒரு சூப்பராக வந்துட்டு என்னுடைய பேஜ், மைனிங் பேஜ் வந்துட்டு ஓப்பன் ஆகிடுச்சு. சும்மா பார்க்கவே அட்டகாசமாக இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு இது வரைக்கும் டோக்கன் கிளைம் பண்ணது நான் நான் இல்லை, டோட்டலாக இந்த ஆப் மூலிமா கிளைம் பண்ணது seventy point nine billions token claim பண்ணியிருக்காங்க. ஏர்ட்ராப் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது மில்லியன் டாலர் ஏர்ட்ராப் கொடுத்துருக்காங்க. ஆன் கோயிங் அக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராஜெக்ட்டும் இன்னொரு ப்ராஜெக்ட் இருக்குது பக்கத்தில், அதையும் நம்ம பார்க்கலாம். Total reward eight million, ending in முப்பத்தி நாலு நாளில் இது வந்துட்டு எண்ட் ஆகும். என்னதுங்க சார்? அக்கா அக்கா ப்ராஜெக்ட். ஓகேங்களா? இன்னும் முப்பத்தி நாலு நாளில் எண்ட் ஆகும். பழசெல்லாம் பா இதெல்லாம் பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, இப்போ நல்லா இருக்குது. இந்த டீட்டெயிலும் நம்ம இங்கே வியூ பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே ஹெச் ஒன் அண்ட் அக்கா ரெண்டுத்துடைய கிளைம்பிங்க்கும் எட்டு நிமிஷம் முப்பத்தேழு செகண்ட் இருக்குது எனக்கு கிளைம்பிங் வர்றதுக்கு. ஸோ அது கிளைம்பிங் ஆச்சுன்னா இங்கே வந்துட்டு எனக்கு கிளைம்பிங் காட்டுச்சுன்னா எல்லோ கலரில் நான் கிளைம் பண்ணலாம். அடுத்தது என்னுடைய ஹேஷ் பவர், என்னுடைய மெயின் ஹேஷ் வந்து ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு புள்ளி ஐம்பத்தஞ்சு கே இருக்குது. இதுக்கு முன்னாடி எனக்கு one point one three million அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். எனக்கு point one point three five K எல்லாம் ஏறுறதெல்லாம் காமிக்காது. இப்போ நான் ஈஸியாக பார்க்க முடியும். இரநூத்தி மூணு பேர் டீம் இருக்காங்க. டெய்லி செக்இன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரப்போகுது. அது வந்ததுன்னா உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்கும். பூஸ்ட் your hash no அப்படின்னா இதை கிளிக் பண்ணால் இந்த ஹேஷ் பவர் பூஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு எனேபிள் ஆகும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிடுவோம்னா, இந்த ஏர்ட்ராப் வந்துட்டு ஆன்கோயிங்கில் ரெண்டு இருக்குது இல்லையா, அக்கா ஒன்று இருக்குது, ஹெச்என் ஒன்று இருக்குது. அது ரெண்டுமே என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். ஸோ இப்படி மூவ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள் ஹேவன் வந்துருச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி இங்கே எத்தனை இருக்கோ அத்தனை டாட் இங்கே காட்டும். அதை வச்சு நம்ம இங்கே மூவ் பண்ணிக்கலாம். டோட்டல் ரிவார்ட் டுவெல் மில்லியன். இது வந்துட்டு இன்னும் ஆறு நாளில் முடிய போகுது. சரிங்களா? இதோட டீட்டெயில்ஸ் உள்ளே பார்க்கலாம். இந்த பிஸ்னஸை சாரி இந்த மைனிங்கை பொறுத்த வரைக்கும் இவங்க சொல்கிறப்போ அந்தந்த விஷயங்களை பண்ணிடணும். இப்போ சிடிஓன்னு ஒரு காயின் வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. நான் அந்த சிடிஓ வந்துட்டு கொஞ்சம் மேரேஜ் பிஸியில் இருந்ததுனால நான் அதை வந்துட்டு என்ன பண்ணிட்டேன்னா வேலட் சப்மிஷன் பண்ணாமல் விட்டுட்டேன். என்கிட்ட நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, ஆனால் என்னால் கொஞ்சம் ஃபாலோ பண்ண முடியல. அதனால் நீங்கள் ஜென்ரலாகவும் என்ன பண்ணிக்கணும், வேறு யூடியூப் சேனல்ஸு அப்புறம் ட்விட்ரு இதெல்லாமே கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கணும். அப்போ தான் வந்துட்டு இதில் ஏதாவது நான் ஆக்டிவாக இல்லை, என்னால் உங்களுக்கு கைட் பண்ண முடியலன்னா கூட ஏதோ எல்லா டைமும் முடியாதுன்னு போகாது, ஏதோ ஒரு டைம் இப்படி முடியாமல் போனால் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இது பண்ணலாம், நல்லா வந்துட்டு நீங்களே அதை ப்ராசஸ் பண்ணிடலாம். ஏ டு செட் எல்லாமே சொல்லிக் கொடுக்கணுன்னா நான் தான் சொல்லிக் கொடுக்கணுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. நீங்களும் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுடைய திறமையை வளர்த்துக்கணும். ஓகே ஃபைன். இங்கே பாருங்கள், இப்போது நம்ம இதனோட டீட்டெயில்ஸை பார்க்கலாம். வியூ டீட்டெயில்ஸ் கொடுத்த உடனே அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் வருது. டோட்டலாக ten point four million tokens dropped, twelve million இதில் வந்துட்டு டென் பாயிண்ட் ஃபோர்னால் கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து மைன் ஆகிடுச்சு. அடுத்தது கரண்ட் ரவுண்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தொரு கரண்ட் ரவுண்டு. டோட்டல் ரவுண்டு என்னன்னா ஆயிரத்தி நூற்றி முப்பது ரவுண்டில் தொள்ளாயிரத்தி எண்பத்தோரு ரவுண்டு முடிஞ்சிருக்கு. ஒரு ரவுண்டுக்கு ஒரு மணி நேரம். சரிங்களா? அதுதான் சொல்லியிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு நாளில் முடிஞ்சிடும். ஓகேங்களா? இதனுடைய ஹேஷ் பவர் லிமிட் வந்து முந்நூறு கே. நான் ஆயிரத்தி முந்நூறு கே, அதனால ஃபுல் பவரில் எனக்கு கிடைக்கும். டோட்டல் ஹேஷ் now இரநூத்தி அறுபத்தி நாலு மில்லியன் எல்லாத்தோட சேர்த்து எவ்வளோன்ட்டு இருக்குது. பார்ட்டிசிபென்ட் லிமிட் இது வரைக்கும் அன்லிமிட்டடில் தான் கொடுத்துட்ருக்காங்க. என்னோடய ஹேஷ் இங்கே இன்க்ரீஸ் ஹேஷ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இன்க்ரீஸ் ஹேஷை யூஸ் பண்ணி என்னோடய ஹேஷை இன்னும் நான் ரைஸ் பண்ணிக்க முடியும். இந்த ப்ராஜெக்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? என்னென்ன இது எப்போ எப்போ வந்துட்டு இதில் இது follow on Haven One official on X அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எக்ஸுன்ற ட்விட்டர் மாதிரி எக்ஸுன்றதில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இது ஃபாலோ பண்ணிக்கலாம். கம்யூனிட்டி சேனல் டிஸ்கார்ட் அண்ட் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்சென்டிவ் டெஸ்ட் நெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெஸ்ட் நெட்டில் வந்துட்டு ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. Click on register and connect your wallet, change the network to Haven One test net. Now click on verify account and complete the verification process. Complete K Y C verification in the Haven One portal. என்ன சொல்லியிருக்காங்கன்னா டெஸ்ட் நெட்டில் பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லியிருக்கேன். இதுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். அதை பேஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இதை பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு ஏதாவது டைம் கொடுத்துருக்கானான்னு பார்த்தா டைம் கொடுத்துருக்க மாதிரி தெரியல. ஸோ அதனால் இது டைம் கொடுக்காதனால இந்த டெஸ்ட் நெட்டில் மட்டும் நம்ம டேரெக்டாக பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் அதுக்கான வீடியோ போடுறேன்.
ஸோ அதுக்கப்புறம் இதனுடைய ப்ராஜெக்ட்ஸ், அதர் ப்ராஜெக்ட்ஸில் என்னென்ன, இந்த சிடிஓ முடிஞ்சுச்சு, காலண்டர் முடிஞ்சுச்சு, கில்ப் முடிஞ்சுச்சு, பிடபிள்யூபி பாயிண்ட்ஸ் முடிஞ்சுச்சு, ஓப்பன்எக்ஸ் முடிஞ்சுச்சு, டெஸ்ட் காயின் ஏபிசி இதெல்லாம் முடிஞ்சுச்சு. சரிங்களா? அது எல்லாத்தையும் பார்க்கணுன்னா சிஎல் கொடுத்தீங்கன்னா அப்படியே ஒன்று ஒன்றா வந்துட்டு உங்களுக்கு இங்கே நம்ம பார்க்கலாம். இன்னும் நாலு நிமிஷம் இருக்குது. இப்போ என்னோடய ஹேஷ் ஹேஷ் பவரை நான் இன்னும் ரைஸ் பண்ணுறேன். எனக்கு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு புள்ளி ஐம்பத்தஞ்சு இருக்கு இல்லையா? இதை நான் ரைஸ் பண்ணுறதுக்கு பூஸ்ட் your ஹேஷ்ன்றதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஹேஷ் பவர்ன்றதில் ஒரு option, quest complete quest to boost hash power and maximise airdrop rewards. ஓகேங்களா? எனக்கு வந்துட்டு கொஸ்ட் கொடுத்துருக்காங்க. மூணில் ஒன்று கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன், இன்னும் ரெண்டு கம்ப்ளீட் பண்ணல. அப்படி கம்ப்ளீட் பண்ணேன் அப்படின்னா என்னோடய ஹேஷ் பவர் வந்து அதிகமாகும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு நம்ம இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. இது வந்துட்டு அந்தந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க. இதுவும் இதுவும் எப்போவுமே இருக்கும். கிஃப்ட் கார்டு வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுற யாருக்காக இருந்தாலும் உங்களுடைய கிஃப்ட் கார்டை காப்பி பேஸ்ட் பண்ண கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒன் கேவும் அவங்களுக்கு தேர்ட்டி கேவும் ஏறும். சரிங்களா? அதே ஹேஷ் கார்டுன்றதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த டெலிகிராம் சேனல்லேருந்து கொண்டு வந்து போடுவோம். இப்போ இதில் என்ன எப்படி முடிஞ்சிருக்குன்னு பாருங்கள். டேரெக்டாக இங்கே வந்துட்டு இப்போ என்கிட்ட அஞ்சு ஹேஷ் கார்ட்ஸ் இருக்குதுன்னு காட்டுது. சரிங்களா? அஞ்சு ஹேஷ் கார்டு இருக்குன்னு காட்டுது. Terms and condition, how I get cash card, இதுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையும் வந்து நம்ம இங்கே செக் பண்ணி பார்க்க முடியும். ஓகேங்களா? எப்படி ஹேஷ் பவர் ஏறுது, எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, based on power of your hash card. ஒவ்வொரு ஹேஷ் கார்டுக்கும் ஒரு ஒரு பவர் இருக்குது. இதுக்கு வந்து டூ கே, அப்போ அதுதான் சொல்கிறாங்க. Cards rate, the additional increase in the hash power. கார்ட்ஸுடைய rate, இதில் ரேட் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. அப்போ உங்களுக்கு கீழே ஒருத்தர் ஜாயின் பண்ணார்னா டூவில் ஃபைவ் பர்சன்டேஜ் எவ்வளோ ஆச்சு? ஈரஞ்சு பத்து, ரெண்டு புள்ளி ஒன்றுன்னு மாறும். இன்னொருத்தர் ஜாயின் பண்ணார்னா ரெண்டு புள்ளி இருபதுன்னு மாறும். இன்னொருத்தர் ஜாயின் பண்ணால் ரெண்டு புள்ளி முப்பது. அது மாதிரி அஞ்சு பேர் ஜாயின் பண்ணாங்கன்னா ரெண்டு புள்ளி ஐம்பது கே வரைக்கும் உங்களுக்கு ஆட் ஆகும். இதுதான் அந்த ஹேஷ் பவருக்காக சொல்கிறது. அடுத்தது total hash equal total hash card into sum of hash card rates, அதுதான் அது போட்டிருக்காங்க. For example hundred and the rate of ten percentage அப்படின்னா ஒன் டென். நான் சொன்னது தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் டே ஒன்லேருந்தே எனக்கு தெரியும். அடுத்தது how can I get a hash card. Hash card are randomly generated, giving everyone an equal chance to obtain one. For more details check out the comprehensive guide to airdrops. So இதை பற்றி நீங்கள் இன்னும் நல்லாவே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கைட்லைன்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோன்றாங்க. ஸோ என்னோடய கைட்லைன்ஸே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, terms and condition, exchanges, you can exchange hash card with others only once per group. ஒரு நபர் கூட நம்ம சேர்ந்து ஹேஷ் கார்டை வந்துட்டு ஓகே பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டாவது அவர் கூட சேர்ந்து ஹேஷ் பவர் ஓகே பண்ண முடியாது. அப்போது எல்லோரும் என்ன நினைப்பாங்கன்னா, நம்மளுக்குள்ளவே நம்ம ஹேஷ் கார்டு ப ஜென்ரேட் பண்ணிக்கலாம்னு அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். அது மாதிரி பண்ண முடியாது. ஸோ உலகத்தில் இருக்க எல்லாரு கூடயும் நம்ம பண்ணுறது தான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்குள்ளே பண்ணலாம், ஒரு தடவை பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் பண்ண முடியாது. ஓகேங்களா? So gift cards, some hash cards can be gifted to others. A user can receive a maximum of three gifted cards. So அது மாதிரி வந்துட்டு கிஃப்டட் கார்ட்ஸும் அதிகமாக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இங்கே இருக்குது. சரி, ஓகே, நம்ம இந்த பீட்டல் ஹேஷ்ஸு ஆண்ட் கார்டு எல்லாமே இருக்குது. நம்ம ஒரு ஆண்ட் கார்டை வந்துட்டு இப்போது ஜாயின்னு கொடுக்கலாம். நம்ம ஸ்டார்ட் பண்ணோன்னா நம்ம கூட எல்லோரும் ஜாயின் பண்ணணும். அதுக்கு நம்மளுடைய கார்டு நம்பரை நம்ம எடுத்துமே அங்கே போடணும் டெலகிராமில். அப்போ தான் அவங்க பார்த்துட்டு வருவாங்க. சரி, இப்போ நம்ம ஜாயினின் மட்டும் கொடுக்கலாம். ஜாயினின் கொடுக்குறேன். எக்ஸ்சேஞ்ச் கோடு, இந்த எக்ஸ்சேஞ்ச் கோடு கேட்குது பாருங்கள். இந்த எக்ஸ்சேஞ்ச் கோடை வந்து நம்ம போடணும். இது எங்கே எடுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய டெலிகிராம் போங்க. டெலிகிராம் போன உடனே சத்தோஷி கோர் மைனிங் இது இருக்குங்களா? இதை ஓப்பன் பண்ணுறேன். நான் என்ன கார்டுனா என்னோடது வந்துட்டு ஆண்ட் கார்டு. ஆண்ட் கார்டு யாராவது போட்டிருக்காங்களான்னு பாருங்கள். யாராவது இருக்காங்களா ஆண்ட் கார்டு போட்டிருக்காங்களான்னு பாருங்கள். ஆண்ட் கார்டு போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் ஆண்ட் கார்டை சூஸ் பண்ணுங்கள். இதில் நல்லா வரல. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா வேறு சேனல் எடுக்கலாம். கோருன்னு போட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா கோர் ஹேஷ்ன்னே போடுறேன். ஓகேங்களா? இது எங்கே இருக்குது? சரி, நான் ஜாயின் கொடுத்துட்றேன். இதில் ஏதாவது நல்லதாக இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கார்ட்ஸ் எதுவும் வரல அப்படின்னா நீங்கள் இதை எடுக்க வேண்டாம், இந்த குரூப்பே யூஸ் பண்ணாதீங்க. கோர் ஹேஷ்ன்னு போட்டிங்கனாலே நல்ல கம்பெனிஸ் வரும், அதை சூஸ் பண்ணி எடுங்க. உங்களுக்கு ரெகுலராக கார்ட்ஸ் வரக்கூடிய கம்பெனிஸில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது பாருங்கள், இதுலலாம் நிறைய வருது பாருங்கள். பீட்டல் இப்போ ஆண்ட் கார்டு, இவன் ஆண்ட் கார்டுன்னு மட்டும் போட்டிருக்கான், ஆனால் வந்துட்டு கார்டுடைய நம்பரே போடல. சரிங்களா? ஸோ அதனால் கார்டுடைய நம்பர் தான் நம்மளுக்கு முக்கியம். லாஸ்ட்டாக போட்டவங்களது மட்டும் எடுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம பீட்டல் இருக்குது, ஸோ அதனால் பீட்டல் கொடுத்து பார்க்கலாமா? காப்பி பண்ணுங்கள். இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா பேக் போயிட்டு பீட்டலில் வந்துட்டு ஜாயின்னு கொடுக்குறேன். இந்த எக்ஸ்சேஞ்ச் கோடை வந்துட்டு இங்கே கொடுத்து பேஸ்ட் கொடுத்து ஜாயின் கொடுத்தோன்னா ஜாயின் ஆகிடுச்சு. பார்த்தீங்களா? இதோடைய பவர் ஒன்று தான், ஆனால் ஒன் பாயிண்ட் ஒன்று. இவர் இவர் ஒருத்தர் சேர்ந்ததுக்கு ஒரு அஞ்சு, நான் சேர்ந்ததுக்கு ஒரு அஞ்சு, பத்து சேர்ந்து கிடச்சிருக்கு. இந்த மாதிரி தான் கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ப்ராசஸ் நடக்கும். நீங்கள் உங்களுடைய இந்த கார்டையும் என்ன பண்ணலான்னா இந்த கார்டையும் காப்பி பண்ணி நீங்கள் அது நீங்கள் எடுத்துன்னு போய் போட்டு சப்போர்ட் பண்ணலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் இங்கே போட்டிருக்கேன்னா இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு பீட்டல் கார்டு நீங்களும் போட்டு சப்போர்ட் பண்ணும்போது அந்த லீடருக்கு, அந்த எக்ஸிக்யூட் பண்ணுறாரு இல்லையா, அவருக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? அவருக்கு யூஸ் ஆகும். அப்போ பார்த்துட்டு யாராவது அடுத்தடுத்து இங்கே ஜாயின் பண்ணாங்கன்னா உங்களுக்கு இந்த ஹேஷ் பவர் க்ளோஸ் ஆச்சுன்னா உங்களுடைய இந்த ஹேஷ் பவர் இருக்கு இல்லைங்களா, இந்த ஹேஷ் பவர் இருக்குங்களா, இது ரைஸ் ஆகும். ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு அதனுடைய கான்செப்ட்டு. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்க்கவே வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அப்புறம் இந்த இடத்துல மூணு கோட் இருக்குது. சரிங்களா? இதில் my wallet, announcement, quest, team எல்லாமே இருக்குது. இந்த கொஸ்ட்டு வேணாலும் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். டீமை பற்றி தெரிஞ்சுக்குங்க. My வேலெட்டு, my வேலெட்டை பற்றி நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதுதான் மை வேலெட்டில் என்னென்ன அவைலபிள்ஸ் இருக்குது, எதெல்லாம் வந்து வித்ட்ரா பண்ணலாம் அப்படின்ற ஆப்ஷன்ஸோடு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ என்கிட்ட பிட்காயின் மட்டுமே four times zero seven eight six six இருக்குது. ஓகேங்களா? த்ரீ டைம்ஸ் ஜீரோ ஒன்றுன்னு வந்துச்சுன்னா நான் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு சிடிஓ மிஸ் பண்ணியாச்சு, சிடிஓ வந்துட்டு மிஸ் பண்ணியாச்சு. ஹெச் ஒன் இப்போ பதிமூணு காயின் இருக்குது, இது ஒரு எட்டு காயின் இருக்குது. இதை வந்து நம்ம வித்ட்ரா பண்ணும்போது நம்மளுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். சரிங்களா? இந்த தடவை வித்ட்ரா பண்ணாமல் இருக்க போகிறதில்ல, கரெக்டாக போட்டுடலாம். ஸோ இங்கே பாருங்கள், நான் சொன்ன மாதிரி வந்துருச்சு. ஓகேங்களா? என்ன கிளைம்பிங் வந்துருச்சு. ஹெச் ஒனில் ஒரு ரவுண்டு, அக்காவில் ஒரு ரவுண்டு வந்திருக்குன்னு காட்டுது. இதை நீங்கள் வியூ பண்ணி பார்க்கலாம். வியூ பண்ணி பார்த்து என்ன எது எப்படி வந்திருக்குன்றதெல்லாம் பார்க்கலாம். அதை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காமிச்சோல்ல, அதுதான் இது. ஓகேங்களா? ஸோ டேரெக்டாக கிளைமுன்னு கொடுக்கலாம். இந்த கிளைமுன்றது கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இங்கே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறேன் பாருங்கள். காயின்ஸ் எங்கே எவ்வளோ சேர்ந்துருக்குன்றதை பார்க்கல இல்லையா, அதை பார்க்கணும்ல. அதை பார்த்துட்டு வந்து நம்ம பார்க்கணும்போது நல்லா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே எவ்வளோ காயின் கிளைம் பண்ணியிருக்கேன்னு காமிக்கல. ஸோ அதுக்கு பதில் நம்ம எங்கே பார்த்துக்கலாம், இதில் அது டேரெக்டாக அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கொடுக்கலையாட்டது. ஸோ அதனால் வேலெட்டுக்கு போய்க்கலாம். மை வேலெட்டுக்கு போயிட்டு ஹெச் ஒன் எவ்வளோ இருக்குது, இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு ஏறுதா இல்லையான்றது உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன். சரிங்களா? பதிமூணு புள்ளி ஒன்று எட்டு எட்டு, எட்டு புள்ளி ரெண்டு ஆறு எட்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்துட்டு ஓப்பன் பண்ணி பா கிளைம்பிங் கொடுப்போம். கிளைம் கொடுப்போம். கிளைம் கொடுத்தாச்சு. சவுண்டு கூட ஒன்று வந்தது கிளைம்பிங்க்கு. இப்போ இந்த மூணு கோடை தொட்டு my வேலெட்டு. ஸோ இங்கே ரைஸ் ஆகிருக்கு பாருங்கள். ஓகேங்களா? ரைஸ் ஆகிருக்கு. இப்படி தான் வந்துட்டு ரைஸ் ஆகும். இப்படி தான் வந்துட்டு நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு நம்மளுடைய கண்டிஷன். டீம் பார்க்கலாம். நம்மளோட டீம் பார்க்கறதுக்கு இங்கே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அங்கே பாருங்கள், டீம் எங்கே இது இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த மூணு கோடை தொட்டிங்கன்னா டீம், இந்த டீமை கிளிக் பண்ணுங்கள். டீமை கிளிக் பண்ண உடனே நிறைய ஆப்ஷன்ஸோடு காட்டுது. நீங்கள் ரெஃபரல் லிங்கை வந்துட்டு இங்கே இங்கே யூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஷேர் your invitation கோடு, இதை வந்துட்டு நீங்கள் அவங்களுக்கு அனுப்பிச்சு கொள்ளலாம். இங்கே உங்களுக்கு காப்பி பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ட்விட்டருக்கு, வாட்ஸ்அப்புக்கு, அப்புறம் இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கு இங்கேருந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இந்த இதையும் நீங்கள் அனுப்பலாம். என்னதுங்க, இந்த கியூஆர் கோடையும் அனுப்பிச்சு நீங்கள் அவங்கள பண்ண வைக்கலாம். Share your link, complete verification, score big and same project அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது இதெல்லாம் பார்க்கவே. அடுத்தது increase team hash, recruit teammates, invite friends and hands எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயும் என்னென்ன பெனிஃபிட்ஸுன்றதை சொல்லியே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு லெவலில் பதினாலு பேரும், செகண்ட் லெவலில் நூற்றி எண்பத்தொம்போது பேரும் சேர்ந்து இரநூத்தி மூணு பேர் இருக்காங்க. ஸோ இவங்களுடைய மொத்த ஹேஷ் பவர் எனக்கு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு கே. ஓகேங்களா? இவ்வளோ மொத்த பேருடைய ஹேஷ் பவர் எனக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. இதனால் என்ன எனக்கு பெனிஃபிட் அப்படின்னா என்னுடைய மைனிங் ஸ்பீட் அதிகமாகும். ஓகேங்களா? அதுக்கு தான் இது. ஸோ மேனேஜ் டீம்ன்றதை கிளிக் பண்ணால் யார் யார் எங்கெங்கே இருக்காங்கன்றதை பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? லெவல் ஒன் பார்த்தாச்சு. லெவல் டூ லெவல் டூலேயும் நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ இங்கே வந்துட்டு ரொம்ப கம்மியான நபர்களுடைய இதுதான் ஷோ ஆகுது. அதுக்கு மேலே இருக்கிற ஷோ ஆகலை, அவங்க மைனிங் பண்ணுறாங்களா பண்ணலையான்னு ஷோ ஆகலை. இது பழைய இதுக்கும் இதுக்கும் ஒரு சின்ன ட்ராபேக்காக தெரியுது எனக்கு. பழைய ஆளுங்க யாராவது என்ன பண்ணியிருக்காங்க எது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இங்கே. ஆனால் இதில் எதுவும் காமிக்கலை. ஸோ எப்படி இது பாசிபிள்னு தெரில. சரி, ஓகே, இந்த ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் நல்லா இல்லை. ஆனால் பார்க்க அப்பியரன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. சரிங்களா? அப்பியரன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இப்படி தான் இருக்கணும். ஒரு ஆப்புன்னா சும்மா அட்டகாசமாக இருக்குன்னு வச்சுங்களேன். எத்தனை நாள் இப்படி இல்லை. இப்போ வந்துட்டு பார்க்கவே ரொம்ப அற்புதமாகவும் ஒரு பிடிச்ச மாதிரியும் இருக்குது. அப்பியரன்ஸ் நல்லா இருக்குது. ஒரு கிளாஸியாக ஒரு ஹெச்டி டிஜிட்டலாக பார்க்கவே நல்லாயிருக்கு. ஓகேங்களா? இது எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம என்னென்ன ப்ராஜெக்ட்ஸில் இருக்கோன்றதை பார்க்கறதுக்கான ஆப்ஷன் இங்கே டோட்டலாகவே இந்த ப்ராஜெக்ட்ஸுன்றது இங்கே கீழே இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இங்கேருந்து இங்கே வரைக்கும் கீழே வரைக்கும் ஒன்று ஒன்றா நீங்களே பார்த்துக்கலாம். ஆன்கோயிங்காக முடிஞ்சிருச்சா அப்படின்றது எல்லாமே இங்கே போட்டிருக்கும் டேட் டைமோட. சரிங்களா? இதை வச்சு நம்ம இதை பார்த்துக்கொள்ள முடியும். அப்புறம் நம்ம இதிலையே வந்துட்டு ட்ரேடிங் போயிட்டுருக்கு, எவ்வளோ வந்துட்டு ரேட் போயிட்டுருக்கு ஒரு ஒரு காயினும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நீங்கள் பார்த்துக்கலாம். இதுலேயே நம்மளோட கோர் காயினும் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், கோர் காயின் நான் ஃபேவரட்ஸ் போட்டு வச்சுருக்கேன். ஓகேங்களா? One point zero five dollars வந்து போயிட்டுருக்கு கோர் காயினு.
அதையும் நம்ம இங்கே பார்த்துக்கலாம். ஸோ நம்மளுடைய மீன்ற ஆப்ஷனில் போகும்போது பூஸ்ட் பவர் ஹேஷ் பண்ணுறது, சாரி ஹேஷ் பவரை பூஸ்ட் பண்ணுறது, அப்புறம் நம்ம கண்ட்ரி ரீஜியனு, ஃபீட்பேக்கு, இந்த டெலீட் அக்கௌண்ட் மட்டும் யாரும் கொடுத்துறாதீங்க, சரிங்களா? அடுத்தது யூசர் வெரிஃபிகேஷனு, ரீஜியனு, சரிங்களா? எல்லாமே கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் வந்துட்டு பார்த்து வச்சுக்கோங்க, எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம். அசட் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணாதவங்க மட்டும் க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அசட் பாஸ்வேர்டு கம்பல்சரியாக நீங்கள் விட்ரா பண்ணும்போது கேட்கும். அதனால் அதை க்ரியேட் பண்ணாதவங்க க்ரியேட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? மறந்துடாதீங்க. Okay friends, thank you thank you for your support. இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பார்க்கறதுக்கான ஒரு இடம் கொடுத்துருக்காங்க, செமையாக இருக்குது. என்னுடைய மீயை டச் பண்ணோம் அப்படின்னா இங்கே என்னோடய நேம் இமெயிலுக்கு நேராக இங்கே ஒரு இது இருக்குது. இதுதான் அனௌன்ஸ்மெண்ட்டு. ஃபஸ்ட்டு அங்கே முன்னாடி இருந்துச்சு, இப்போ இந்த இடத்துல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நம்ம டிக் பண்ணி பார்ப்போம், என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்றதை பாருங்கள். ஸோ செப்டம்பர் பதினொன்றுலேருந்து பதினெட்டு வரைக்கும் இவிஎம் உடைய அட்ரஸை கொண்டு வந்து இங்கே போட சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம அதை போடலை, மிஸ் பண்ணிட்டோம், பரவாயில்ல. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டெஸ்ட் நெட்டில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம பண்ணலாம், இதுக்கான வீடியோ போடுறோம். Thank you thank you very much. எல்லோரும் வீடியோ பார்த்துட்டு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் லிங்க்கையும் ஷேர் பண்ணி நீங்கள் நல்லா ஏர்ன் பண்ணுங்கள். இந்த ப்ராஜெக்ட் முற்றிலுமாக இலவசம், யாரையும் வந்து ரெஃபர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ரெஃபர் பண்ணால் இதனுடைய மைனிங் பவர் அதிகமாகி காயின்ஸ் நிறையா கிடைக்கும். அதுதான் ஃபேக்ட்டு. இவங்க சொல்லக்கூடிய நேரத்தில் சொல்கிற விஷயத்தை கரெக்டாக பண்ணிட்டா நம்மளுக்கு அந்த காயின்ஸ் ரிசீவ் ஆகும். ரிசீவ் ஆனதுக்கப்புறமா அந்த காயினை வந்து நீங்கள் என்ன பண்ண வேண்டியது இருக்கும்னா, சேல் பண்ணி காசு எடுக்க வேண்டியது இருக்கும், ஓகேங்களா? சிலர் வந்துட்டு ஃபுல்லாக வந்து காயின் டோட்டலாக வெளியே கொடுத்துருவாங்க, சிலர் பிடிச்சி வச்சுட்டு கொஞ்சமாக கொடுத்து கொடுப்பாங்க. எது வந்தாலும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஒரு காயினை சேல் பண்ணி காசு எடுத்துக்கோங்க, ஒரு கையில் காசு பார்த்துட்டு. மற்ற காயின் விலைலாம் ரொம்ப பெருசாக இல்லை, பெருசாக ஒன்று ஐநூறு அறநூறுபா தான் கிடைக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் என்ன பண்ணிடுங்க, ஹோல்டு பண்ணி வச்சு பத்திரப்படுத்தினீங்கன்னா கோர் காயின் மாதிரி விலை ஏறும்போது உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இதுலேயே நம்மளோட கோர் ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு, கோர் வேரியேஷன் சொல்லிட்டு அந்த ப்ராஜெக்டில் ரொம்ப ஈஸியாக ஏர்ன் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு நாளைக்கு அஞ்சு டு பத்து டாலர் நம்ம ஏர்ன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லோரும் அதையும் வந்துட்டு பயன்படுத்திக்கங்க. எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் கேட்டாலும் சரி, இல்லை இந்த வீடியோ அனுப்பிச்சவர்கிட்ட நீங்கள் கேட்டாலும் சரி, பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம். Thank you.